முருகாசரணம். இனிய சிவபெருமானின் நான்கு வடிவங்கள் பற்றிய சிறப்பு பதிவு. அகிலம் காக்கும் தந்தை அண்ணாமலை ஈசனே, என்னை ஆளும் நேசனே, உன் பொற்பாதம் பணிந்து முன்னால் ஓம் என்றும் பின்னால் போற்றி என்றும் சேர்த்து படிக்க வேண்டும். ஓம் லிங்கமூர்த்தி போற்றி, ஓம் லிங்கோத்தபவர் மூர்த்தி போற்றி, ஓம் முகலிங்கமூர்த்தி போற்றி, ஓம் சதாசிவ மூர்த்தி போற்றி, ஓம் மகா சதாசிவர் மூர்த்தி போற்றி, ஓம் உமா மகேஸ்வரர் மூர்த்தி போற்றி, ஓம் சுகாசனர் மூர்த்தி போற்றி, ஓம் உமேச மூர்த்தி போற்றி, ஓம் சோமஸ்கந்தர் மூர்த்தி போற்றி, ஓம் சந்திரசேகர் மூர்த்தி போற்றி, ஓம் இடபாருடர் மூர்த்தி போற்றி, ஓம் இடபாந்தர் மூர்த்தி போற்றி, ஓம் புஜங்கலனித மூர்த்தி போற்றி, ஓம் புஜங்கத்ராச மூர்த்தி போற்றி, ஓம் சந்தியாதாண்டவ மூர்த்தி போற்றி, ஓம் சதானிருந்த மூர்த்தி போற்றி, ஓம் சண்டதாண்டவ மூர்த்தி போற்றி, ஓம் கங்காதர மூர்த்தி போற்றி, ஓம் கங்கா விரசன மூர்த்தி போற்றி, ஓம் திரிபுரானந்தக மூர்த்தி போற்றி, ஓம் கல்யாண சுந்தர மூர்த்தி போற்றி, ஓம் அர்த்தநாரீஸ்வரர் மூர்த்தி போற்றி, ஓம் கஜயுக்த மூர்த்தி போற்றி, ஓம் சுவராபக்ன மூர்த்தி போற்றி, ஓம் சார்துலகர மூர்த்தி போற்றி, ஓம் ரகா கிரகாத மூர்த்தி போற்றி, ஓம் கங்காள மூர்த்தி போற்றி, ஓம் கேசவமூர்த்தி போற்றி, ஓம் பிட்சாடன மூர்த்தி போற்றி, ஓம் சிம்கனமூர்த்தி போற்றி, ஓம் சண்டேச அனுகிரக மூர்த்தி போற்றி, ஓம் தட்சானமூர்த்தி போற்றி, ஓம் யோக தட்சானமூர்த்தி போற்றி, ஓம் வீணாதர தட்சானாமூர்த்தி போற்றி, ஓம் காலானந்தக மூர்த்தி போற்றி, ஓம் காமதகனமூர்த்தி போற்றி, ஓம் லகுலிச மூர்த்தி போற்றி, ஓம் பைரவமூர்த்தி போற்றி, ஓம் ஆபத்தொரான மூர்த்தி போற்றி, ஓம் வடுகமூர்த்தி போற்றி, ஓம் சேஸ்திரபாலக மூர்த்தி போற்றி, ஓம் தட்சங்க நவத மூர்த்தி போற்றி, ஓம் வீரபத்ரமூர்த்தி போற்றி, ஓம் அகோரஸ்தர மூர்த்தி போற்றி, ஓம் பசுபதமூர்த்தி போற்றி, ஓம் குருமூர்த்தி போற்றி, ஓம் அசுவாரிடமூர்த்தி போற்றி, ஓம் கஜானிங்க மூர்த்தி போற்றி, ஓம் சலந்திரவத மூர்த்தி போற்றி, ஓம் ஏகபாத மூர்த்தி போற்றி, ஓம் திரிபாத மூர்த்தி போற்றி, ஓம் ஏகபாத திருமூர்த்தி போற்றி, ஓம் கௌரி வரப்பிரசாத மூர்த்தி போற்றி, ஓம் விஷாபகரண மூர்த்தி போற்றி, ஓம் கௌரிலீலா சமந்தவத மூர்த்தி போற்றி, ஓம் கருடாந்திங்க மூர்த்தி போற்றி, ஓம் பிரம்ம சிரதேசமூர்த்தி போற்றி, ஓம் கூர்ம சங்கார மூர்த்தி போற்றி, ஓம் வராக சம்ஹார மூர்த்தி போற்றி, ஓம் மச்ச சம்ஹார மூர்த்தி போற்றி, ஓம் பிரார்த்தனா மூர்த்தி போற்றி, ஓம் ரக்தபிட்ச பிரதான மூர்த்தி போற்றி, ஓம் சிஷ்யபாவ மூர்த்தி போற்றி, ஓம் சக்கரபிரத மூர்த்தி போற்றி என சிவ பராக்கிரம நூலில் கூறப்பட்டுள்ளது. சிவபூஜையில் அறுபத்தி நான்கு சிவ வடிவங்களின் பெயர்களை கூறி நாம் வழிபாடு செய்யலாம். ஓம் நம சிவாய வாழ்க. ஓம் நம சிவாய வாழ்க. சிவாய நம. சிவமே ஜெயம், சிவமே தவம், சிவமே என் வரமே, சிவமே கர் சரணாகதி. எங்கும் சிவநாமம் ஒலிக்கட்டும். இப்பிரிவு இப்பிறவி இனிதே சாமி. உலகின் முதல்வன் எம்பெருமான் எம் தந்தை சிவனாரின் இனிய ஆசியுடன் இந்த நாள் இனிய நாளாக அமையட்டும். அப்பனே அருணாச்சலா, உன் பொற்கழல் பின்பற்றி. தீபா. நன்றி.